சொன்னாங்க அதாவது பாவங்க நீ பாவி என்பதற்கு போதுமானது நீ யாருக்கு கடமைப்பட்டு இருக்கிறாயோ செலவழிக்க அவருக்கு நான் தரமாட்டேன் என்று சொல்வது நீ பாவி என்பதற்கு போதுமானது எப்படி நம்ம மனைவி பிள்ளை தாய் தந்தை அதோடு நம்ம சிலருக்கு பொருந்திருப்போம் நம்மகிட்ட பணம் இருக்கும் செலவழிச்சு கொண்டு வருவோம் எல்லாம் இருக்குது கொஞ்சம் தடுத்து சோதிச்சு பார்ப்போம் இன்றைக்குள்ள கணவன் மனைவிட பிரச்சனையில அது மிக முக்கியமான ஒரு பகுதி அவங்க அவங்களோட கடமையை ஒரு அடி இவர் இவருடைய கடமை ஒரு அடி அடிச்சுடுறது என்ன நான் இன்றைக்கு சமைக்க மாட்டேன் இவர் நான் இன்றைக்கு வாங்கி தர மாட்டேன் ரெண்டு பேரும் செய்ய வேண்டியதை தேலாதுன்றது எப்படி இந்த பிரச்சனை முடியும் ஆனா ஆரம்ப கால பிரச்சனை எப்படி இருந்துச்சு சொன்னால் சமையல் நடக்கும் செலவும் நடக்கும் ஆனால் ரெண்டு பேரும் கோபமாக இருப்பாங்க இதுதான் கோபம் நான் ரெண்டு பேரும் என்னது இது தரமாட்டேன் நான் செலவழிக்க மாட்டேன்னா பெரிய பாவம் பண்ணாங்கிற சொல்லுவாங்க நீ யாருக்கு உணவு கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு உணவு கொடுக்காமல் இருப்பது நீ பாவி என்பதற்கு போதுமானது ஹதி சஹி முஸ்லீம் வரக்கூடிய ஹதி ரசூல்லாங்கள்ட்ட கேட்குறாங்க நான் எங்கிருந்து ரசூலாங்க தர்மங்களுடைய சிறப்பை சொல்லிட்டு வந்து பிமன் நீ யாருக்கு கடமை பட்டிருக்கிறாயோ அங்க இருந்து உன் செலவீனங்களை ஆரம்பி என்ன சொல்லாங்க எங்க இருந்து ஆரம்பிக்காத பள்ளியில் இருந்தோ தியாகத்திலிருந்து ஆரம்பிக்காத மனைவி பிள்ளை தாய் தந்தை அங்கிருந்து ஆரம்பி இப்படிப்பட்ட மார்க்கத்தை எடுத்துகிட்டு மார்க்கத்தை ஃபாலோ பண்ணினா நம்மளுக்கு வந்து இந்த உலகத்தை சம்பாதிக்கிறது என்ன செய்யும் கஷ்டமாகும் அல்ல உங்களுக்கு மார்க்கம் சம்பாதிக்கிறதுக்கு டிஸ்டர்பாக இருக்குதுண்டா அது பேராசைன்ற அர்த்தம் அது என்ன பேராசைன்ற அர்த்தம் அப்போ உங்களோட அறிவு கொஞ்சம் மங்கி இருக்குதுன்ற அர்த்தம் நாளைக்கு நீங்கள் பெரிய ஒரு ஆபத்தில் போய் விழுந்த பின்னால இந்த மார்க்கத்தை பார்ப்பீங்க இந்த மார்க்கத்தை ஒரு ஒரு பெண் ஒரு கேள்வி கேட்குறாங்க இந்த அதாவது ஹவுஸ்மேட் அனுப்புகிறாங்க தானே இந்த வேலை தொழில் செய்யலாமா இந்த தொழில் செய்யலாமா அப்படி கேள்வி இப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம் மகரம் இல்லாமல் பிரயாணம் போகிறது என்னது கூடாது அதுதான் என்னோட ஹஸ்பண்ட் இப்படி செய்கிறாரு எவ்வளோ பெரிய பிழை அப்படின்னு எவ்வளோ வருஷமாக செய்கிறாரு இருபது வருஷமாக செய்கிறாரு ஆனால் பத்துவா இருபதாவது வருஷம் வந்திருக்குது இருபது வருஷமாக அதை செய்கிறாரு இருபதாவது வருஷம் அந்த கேள்வி வந்திருக்குது என்ன அப்படின்ட்டு பார்த்தால் அந்த ரிசல்ட் அவங்க இந்த உலகத்தில் அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த தவறான தொழிலுடைய ரிசல்ட் இந்த தவறான தொழிலுடைய ரிசல்ட்டை உலகத்தில் அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டான் என்ன இப்படி மகரம் இல்லாத மார்க்கம் தடுத்த இந்த மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி என்று செய்கிற பிரயாணம் இந்த மாதிரி செஞ்சால் நாளைக்கு அந்த அவர் நல்ல மனிதராக இருக்கலாம் நாளைக்கு அவரும் என்ன செய்வார் செய்தானுடைய வலையில் என்ன செய்யலாம் விழலாம் எல்லாரையும் சொல்லலை ஆனால் விழலாம் விழுந்துட்டார் விழுந்தா யாருக்கு பாதிப்பு மனைவிக்கு பாதிப்பு அது வரைக்கும் கார் ரெண்டு ஊடு தண்ட குடும்பத்துக்கு ஒரு எல்லாம் செஞ்சுக்கிறாங்க தனக்கு வந்து அந்த அடி கேள்வி மார்க்க ரீதியாக சகோதரர்கள் எனவே உலகத்தை எல்லாம் அனுபவிச்சால் அல்லாவுடைய உபதேசத்தை அர்த்தம் அது எங்களை ஒரு நாள் திருப்பி என்ன செய்யும் அடிக்கும் அந்த நேரத்தில் தான் தீனுடைய பெருமதி என்ன செய்யும் விளங்கும் திருப்பி சொல்றேன் நம்ம இந்து மதத்திலேயோ பௌத்த மதத்திலேயோ உலகத்தை அனுபவிக்க வேண்டாம் என்று சொல்கின்ற மதத்திலேயோ நாங்கள் இல்லை நாங்கள் இருக்கக்கூடிய மார்க்கம் வந்து உலகத்தை அனுபவி நீ வியாபார பிரயாணத்துக்கு போனாலும் சரி தொழுகை துகர ரெண்டாக்கு அசர ரெண்டாக்கு சேர்த்து தொழுவிட்டு சம்பாரி அப்படி என்று சொல்ற மார்க்கத்தில் இருக்கிறோம் வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு அதாவது தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுட்டு என்ன செய்ய போங்கன்னு சொல்லப்படுது அடுத்து என்ன கட்டளை முடிஞ்ச பின்னால உலகம் ஃபுல்லா திரிஞ்சு சம்பாதிங்க அன்றைக்கு தான் நமக்கு லீவு அல்ல சம்பாதிங்கன்னு சொன்ன நாள் இருக்குது அன்றைக்கு நம்ம என்ன

அதாவது சாதிபு நபி ஒக்காஸ் ரதி அல்லாவன் அவர்கள் மக்கால மௌத்தாகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து என்ன சொன்னாங்க எனக்கு பாத்திமான்ற ஒரு மகள் தான் இருக்கிறாங்க அதனால என்ன டோட்டல் சொத்தை நான் என்ன செய்ய போறேன் தர்மம் செய்ய போறேன் நாங்கள் இன்றைக்கு அப்படி ஒரு சான்ஸ் கிடைக்குது ஆஹ் செரிட்டியில் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கேன் என்ன செஞ்சிருவோம் டோட்டலா போட்டு அவர் அவ்வளவுதான் அப்போ அவங்களுக்கு அவங்களோட மகளுக்கு ஒரு பேர் கிடைக்கும் என்ன என் தந்தை எனக்கே சொத்து தராமல் தர்மம் செய்தவர் பாராட்டிட்டு பேத்துருவாங்க வாழ்க்கை போய் ரசூல்லாங்க என்ன சொன்னாங்கடா இல்லை உன் குழந்தைகளை மற்றவர்களிடத்தில் கையேந்துகின்ற நிலையில் விட்டு செல்வதை விட அவர்களை தன்னிறை உள்ளவர்களாக விட்டு செல்வது தர்மம் செய்ய வேண்டாம் ஆன்மீகத்தையும் தவறாக பயன்படுத்தாத ஒரு மார்க்கம் இது யாருடைய ஆன்மீக உணர்வையும் சான்ஸ் பயன்படுத்தாத ஒரு மார்க்கம் அப்ப அவர் என்ன செய்யறாங்க கொஞ்சம் இறங்கி அல்லாம ஒரு மாதிரியா மார்க்க ஆன்மீகம் பயன்படுத்தலைன்னு மூணில் ரெண்டையாவது எடுத்துக்கொள்ள சொல்லுவாங்க நினைக்கல மிச்சம் கூட அதிகம் மூணில் ஒன்று மூணில் ஒன்றுக்கு ரசூலாங்க என்ன சொன்னாங்க மூணில் ஒன்று கூட அதிகம் தான் அதனால தான் இபுன் அப்பாஸ் சொன்னாங்க வசியத்து செய்கின்றவர் மூணில் ஒன்றுக்கு குறைய வசியத்து செய்யுங்க ரசூலாங்க அதை விரும்பலைண்ணா சுபானல்லா ஆன்மீகம் வேண்டா பொருளாதாரத்தை அப்படியே புதைக்கிறேன்னு கலங்கி வச்சுக்கிறாங்க ஆனால் ரசூல் சல்லாஹ் விட்டு செல்லுங்கன்னாங்க நமக்கு எல்லாம் தெரியும் காபி பின் மாளிக்க அந்த ஐம்பது நாட்கள் பகைச்சிக்கின்ற ரசூலாங்க கோவிச்சுக்கிட்டு இருந்தாங்களே அவர் ஓடி வந்து என்ன சொன்னார் என்ற டோட்டல் சொத்திலிருந்து நான் என்ன செய்ய போகிறேன் மீள போகிறேன் ரசூல் சலாஹ் அலுவலம் அவர்கள்ட்ட வந்து சொல்றாங்க அப்ப ரசூல் இவர் பெரிய ஒரு தௌபா அழிந்து வந்திருக்கிறார் ஓகே அப்படியே கவர்மெண்ட் ரைஸ் பண்ணிக்கிறாங்களா இல்ல ரசூல் நாங்க என்ன சொன்னாங்க உங்களோட சொத்துக்கள்ல கொஞ்சத்தை உங்களுக்கு வச்சுக்கோங்க உங்களோட சொத்துக்கள்ல கொஞ்சத்தை உங்களுக்கு வைத்துக் கொள்ளுங்கள் மத்த தர்மம் செய்யுங்க தர்மம் எங்க செஞ்சார் தெரியுமா சொந்தக்காரருக்குள்ள பிரிச்சு கொடுக்க சொன்னா ரசூல் சுபகானல்லா ஏன்னா எல்லாருமே பெரிய குற்றச்சாட்டு என்ன தெரியுமா மார்க்கத்தை ஃபாலோ பண்ணா சம்பாதிக்கலாம் ஹல இன்றைக்கு அப்போ லைஃப் ஒரு ஹதீதே வச்சுக்கிறாங்க வட்டியுடைய வாசமாவது வருமாமே வட்டியுடைய புகையாவது வருமாமே இவர் வட்டி எடுக்கிறதுக்கு அந்த ஹதீஸ் தான் காரணமா அது இல்லாட்டி அவர் எடுத்திருக்க மாட்டாரு என்ற மாதிரி என்ன செய்யறாங்க வட்டியுடைய புகையாவது வந்து படும் வட்டியுடைய காற்றாவது வந்து படும் லைஃப் ஹதீஸ் அப்படி இல்லை ஒரு முஸ்லீம் என்றைக்கும் என்ன செய்யலாம் ஹலாலான வாழ்க்கையோடு என்ன செய்யலாம் வாழ முடியும் ஒரு சூழல் ஒத்தனுக்கு ஏற்படலாம் உலகம் உள்ள அப்படி ஒரு சூழல் என்ன செய்யாது ஏற்படாது எனவே நாம இந்த விஷயத்துல முதன் முதலாக அதாவது இந்த உலக வாழ்க்கை என்ற சிந்தனைக்குள்ள நம்ம மூழ்கினோம் என்றால் நம்ம வந்து தவறாக வழிநடத்தப்படுறோம் அர்த்தம் ஏன் நம்ம உலகத்துல வாழுங்கள் என்று சொல்ற மார்க்கத்தில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம் உலகத்தில் வாழுங்கள் என்று சொல்லுகின்ற ஒரு சமுதாயத்தில் நம்ம உட்கார்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த தளத்தில் இருந்துட்டு மார்க்கம் எங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகி அப்ப அர்த்தம் வேற நம்ம பேராசைப்படுக்கிறோம் என்னது அர்த்தம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் எனவே அன்புள்ள சகோதரர்களை இந்த மாதிரியான சிந்தனைகள் எங்களுக்கு என்றைக்கும் நம்ம எவ்வளவுதான் விளக்கம் கிடைச்சிட்டாலும் மரணத்தை எதிர்பார்த்த வாழ்வுக்கு என்ன செய்யாது உதவவே உதவாது இந்த சிந்தனைகள்